இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுவையான கோழி குழம்பு. நம்ம மசாலா எல்லாம் நல்லா வறுத்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு செய்தீங்கன்னா இன்னும் ஒரு கைப்பிடி சாதம் சேர்த்து சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம மசாலாலாம் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். ஸ்டவ் இன்னும் பற்ற வைக்கல. இப்போவே எல்லா பொருட்களையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் 2 துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம பாக்கெட் மசாலா வாங்கி சேர்க்குறத விட நம்மளே இது போல் வறுத்துட்டு அரைச்சி செய்யும்போது குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு 15 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றது போல் மிளகாவை கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இது சின்ன சின்ன மிளகாய், காரம் அவ்வளோவா இல்லைங்கிறதுனால நான் 15 மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்குறேன். 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இது நல்லா வறுத்துக்கோங்க. மசாலா எதுவும் கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போது 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது சீக்கிரமே பொரிஞ்சிருங்கிறதுனால கடைசியாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது எல்லாமே வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுறணும். மசாலாலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்காம முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே ஜாரில் ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது தேங்காவும் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன ஜாரில் 10 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 துண்டு இஞ்சியும் அது போலவே தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாவும் இது கூடவே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாமே தயாராக இருக்குது. நம்ம குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் 200 கிராம் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது கூட சேர்க்குறதுக்கு 200 கிராம் தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. 3/4 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து ஊற வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா தூளை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இது சேர்த்து கலந்து விடும்போது நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி சிக்கன் வேகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இடையிடையே திறந்து பார்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. சிக்கன் வெந்து வர 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். மிதமான சூட்டில் வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வேக வச்சிடணும்.
இப்போது திறந்து பார்க்குறேன். நம்மளோட கோழி குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம மசாலா அரைச்சி செய்ததுனால நல்ல கம கமன்னு சூப்பரான வாசனையோடு இருக்குது. இது போல் குழம்பு செய்து தரும்போது அடிக்கடி உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. இது சாதத்து கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு செய்து கொடுக்கலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.